திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் மேற்கொள்ளும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது.
இன்றைக்கு திருகோணமலையிலே ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் சம்பந்தமாக ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு அல்லாத நிலையிலே எந்த சபைகளிலும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழலை திருகோணமலை இன்றைக்கு கண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் தமிழரசு கட்சியிடம் வைத்திருந்தாலும் கூட இன்னும் சரியான முடிவுகள் வராத பட்சத்திலே தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குதாசண்ணன் அவர்கள் என்னோடு பலமுறை தொடர்பு கொண்டு பேசுவதற்கு முனைகின்ற போது எங்களுடைய கட்சியினுடைய முடிவை நான் செயல்படுத்தாமல் அதை நாங்கள் கூடி முடிவெடுக்காமல் அவர்களிடம் எந்த கருத்தை சொல்லுகின்ற நிலையிலே அவரோடு நான் தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு இறுதி முடிவை நாங்கள் திருகோணமலையிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு முடிவெடுக்கும். அந்த அடிப்படையிலே என்ன முடிவு என்பதை தமிழரசு கட்சியிடம் நாங்கள் அறிவிப்போம். நாங்கள் இன்று இரவோ அல்லது நாளையோ இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் குதாசனனிடம் எங்களுடைய இறுதி முடிவை நாங்கள் அறிவிக்க தயாராக இருக்கிறோம்.